வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நண்பர்களே வணக்கம், சினிமா ஜங்கி சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பேச போறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட லேட்டஸ்ட் படம் கூலியை பத்தி. கடந்த பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படத்துக்கு ரஜினி ரசிகர்களே சிலர் என்ன சொல்றது தெரியாம அமைதியா இருக்காங்க. காரணம், படத்தோட திரைக்கதையில ஏகப்பட்ட சுதப்பல். ஆனா வசூல் முதல் நாள்லயே உலகம் முழுக்க நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வசூல் செஞ்சு சாதனை பண்ணிருக்கு. இப்போ ரெண்டாவது நாள் வசூல் பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்ப்போம் வாங்க. சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல லோகேஷ் கனகராஜ் இயக்குன கூலி படம் ரஜினியோட நூத்தி எழுபத்தி ஒன்றாவது படம். மேலும் அவரோட ஐம்பது வருஷ சினிமா ஜெர்னி நிறைவடைகிற காலத்துல இது ரிலீஸ் ஆகியிருக்கு. படம் அனௌன்ஸ் பண்ண நாள்ல இருந்தே ரசிகர்களுக்கு ஏகப்பட்ட எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. ஆனா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸை படம் பூர்த்தி செஞ்சுதா கொஞ்சம் கூட இல்லைன்னு சொல்றாங்க பலர். ரஜினியை தவிர படத்துல ஒண்ணுமே இல்லைன்னு விமர்சிச்ச ரசிகர்களும் இருக்காங்க. ஆனாலும் உலகம் முழுக்க படத்துக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. அதனாலேயே நாளை வரைக்குமே பல தியேட்டர்கள்ல ஹவுஸ்ஃபுல் ஷோக்கள் தான் இருக்கு. பெரும்பாலான தியேட்டர்கள்ல புக்கிங் ஸ்டார்ட் ஆன நாள்லயே எல்லா டிக்கெட்டுகளுமே சோல்ட் ஆயிடுச்சு. படம் முதல் நாள்ல நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் வசூல் செஞ்சதா படக்குழு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க. இதனால தமிழ் சினிமால முதல் நாள்ல அதிக வசூல் செஞ்ச படம்னு சாதனை படைச்சிருக்கு கூலி. இதுக்கு முன்னாடி விஜயோட லியோ படம் நூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருந்தது குறிப்பிடத்தக்கது. விமர்சனங்கள் கலவையா இருந்தாலும் வசூல்ல எந்த குறையும் இல்லாம போயிட்டு இருக்கு. இரண்டாவது நாள்ல இந்தியால மட்டும் ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்குன்னு பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உலக அளவுல படம் நூறு கோடி ரூபாய் நெருங்குற அளவுக்கு வசூல் செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அதனால இரண்டு நாள்ல மொத்தம் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செஞ்சிருக்க வாய்ப்பு அதிகமா இருக்கு. இந்த வீக்கெண்ட், அதாவது ஞாயிறு வரைக்கும் உலகம் முழுக்க நானூறு கோடி முதல் நானூத்தி இருபத்தி அஞ்சு கோடி வரைக்கும் வசூல் குவிக்கலாம்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. கூலி திரைப்படம் விமர்சனங்கள்ல சொதப்பினாலும் வசூல்ல சூப்பரா போயிட்டு இருக்கு. உங்க ஒப்பீனியன் என்ன? கூலி படம் நீங்க பாத்தீங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு சினிமா அப்டேட்ல சீக்கிரமே மீட் பண்ணுவோம்.